வணக்கம்ப்பா. உங்களுக்கு அடிக்கடி செரிமான பிரச்சனை வருதா? தினமும் கூட சீரக தண்ணி வச்சு குடிங்க. குடிச்சிங்கன்னா அந்த செரிமான பிரச்சனை சரியாயிடும். சீரக தண்ணி போடுறதை நான் வீடியோவில் போட்டிருக்கேன், பார்த்து கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். அப்புறம் தேங்காய், இந்த வயிற்று புண்ணு வாய் புண்ணுக்கு, வயிற்றுல புண்ணு இருந்தால் தான் வாயில் புண்ணு வரும். இதெல்லாம் ஆறணும்னா என்ன செய்யணும்? தேங்காய் துருவின தேங்காய் இவ்வளோ எடுத்துக்கோங்க. இல்லாட்டி சில்லாக இருந்தால் கூட இவ்வளோ எடுத்துக்கோங்க. தேங்காய் சில்லு எடுத்துக்கோங்க. அது கூட 2 அல்லது 3 கிராம்பு போட்டுக்கோங்க. அந்த மேலே இருக்க அந்த முட்டை எடுத்துட்டு அதை மட்டும் போட்டு நல்லா மிக்சியில் தண்ணி தெளித்து அரைச்சி பால் எடுத்து ஒரு டம்ளர் அளவுக்கு பால் எடுத்துக்கோங்க. 2 தடவை அரைச்சிடலாம். 2 தடவை அரைச்சா நல்லா புழிஞ்சுக்கலாம். புழிஞ்சா ஒரு டம்ளர் பால் வரும். சின்ன மிக்சி ஜாரில் போடலாம்ல, துவையல் அரைச்ச மாதிரி அரைச்சி தண்ணியை கலந்து நீங்கள் புழிஞ்சிங்கன்னா ஒரு டம்ளருக்கு எடுத்துக்கிட்டு நீங்கள் பனங்கற்கண்டு சேர்த்து குடித்தாலும் சரி, இல்லை எங்களுக்கு இனிப்பு வேணாம் நாங்கள் அப்படியே குடிக்கலாம் சரி, குடிக்கிற அளவு சூடு பண்ணி நீங்கள் காலையிலையும் சாயந்தரம் 3 நாளைக்கு குடிச்சிங்கன்னா அந்த வாய் புண்ணு வயிற்று புண்ணு சரியாக போயிரும்ப்பா. அப்புறம் உடல் சூடு அதிகமாக இருக்குது அப்படிங்கும்போது வெந்தயத்தை நைட்டில் ஒரு ஸ்பூன் எடுத்து ஊற வச்சுட்டு படுத்துடணும். குடிக்கிற தண்ணியில் ஊற வச்சுட்டு படுத்துடணும். காலையில் எழுந்திரிச்சு பல் தேய்ச்சிட்டு அந்த வெந்தயத்தை சாப்பிட்டுட்டு அந்த தண்ணியை குடித்தோம்னா உடல் சூடு தணியும். அப்புறம் தோல் முடியெல்லாம் நல்லா பளபளன்னு இருக்கும் அந்த வெந்தயத்துக்கு. இந்த மாதிரி நீங்கள் வெந்தயத்தை வந்து நீங்கள் சாப்பிட்டு வரையில் கண்ணுக்கு கூட நல்லது வெந்தயம். இந்த வயிற்று பிரச்சனையும் சரியாகும். அதனால் வெந்தயத்தை இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். இப்படிலாம் செஞ்சு உடல் ஆரோக்கியத்தை பேணிக்கங்கப்பா.